பிக் பாஸ் லைவ்ல சாச்சனா ஒரே கடுப்புல இருக்காங்க போல இருக்கு. ஃபைனலிஸ்டா என்ன தவிர எப்படி சௌந்தர்யா வரலாம், ஜாக்லின் வரலாம் அப்படின்றத ஒரு பக்கம் ராணவ சொன்னாரு, அதுக்கப்புறம் முத்துக்குமார் சொன்னார். இதை அவங்களால அக்செப்ட் பண்ணி ஏத்துக்க முடியாம என்னென்னமோ பண்றாங்க. ஸோ இன்னைக்கு ஒரு குரூப் டிஸ்கஷன் நடக்குது. முத்துக்குமார், சாச்சனா, ராணவ் மற்றும் சத்யா இவங்க நாலு பேருக்குள்ள நிறைய டாபிக்ஸ் டிஸ்கஸ் பண்றாங்க. அது எல்லாத்தையுமே டீட்டெயிலாக பார்த்துலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் நியூஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்க, கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஓகே, ஆக்சுவலாக கார்டன் ஏரியாவில் அந்த விருந்து மேட்டருக்குல விருந்து முடிஞ்சவொடனே உட்காந்து போய் பேசுறாங்க. அப்போ வந்து சத்யா கேட்கிறாரு, அது எப்படா ரோஸ்ட்னா மட்டும் பல பேர் வந்து இப்படிலாம் பேசுறாங்க, என்னடா கதை அப்படின்னும் போது முத்து சொல்றாரு, சில பேரோட கேம் பிளே வந்து விதவிதமா இருக்கும்டா. ஃபார் எக்ஸாம்பிள் ஒருத்தன் வந்து நீ குனியும் போது முதுகுல குத்துவான், ஃபார் எக்ஸாம்பிள் ஒருத்தர் காலில் குத்துவான், ஒருத்தர் தலையில குத்துவான், ஒன்னு ஒருத்தர் நேருக்கு நேராக குத்துவான். நீ எல்லாத்துக்கும் இந்த இடத்துல தயாராகிட்டு இருக்கணும். எவன் எப்படி பண்ணுவான் ஏது பண்ணுவான்லாம் தெரியாது. ஆனா இந்த கேமுக்கு நம்ம ஒவ்வொரு நிமிஷமும் நம்ம தயாராகி தான் வந்திருக்கணும். அவன் குத்துறது அவன் திறமை, அது அவன் தான் அப்படிதான் கேம் இல்லாமல் அது தப்புன்னு சொல்ல முடியாது. அது அவனுடைய கேம் பிளே. நம்ம அதை எப்படி அணுகி எப்படி எடுத்துட்டு போறோன்றதான் முக்கியம். அதில் நம்ம ஃபோக்கஸாக இருக்கணும். இதுல மெயினா ரெண்டு கேட்டகரி இருக்கு. நம்பர் ஒன் கேட்டகரி என்னன்னா, இப்போ ஒருத்தன் வந்து நம்மளை பத்தி நம்மளை பத்தி இன்னொருத்தன் தப்பா நினைக்கிறான்னு வச்சுக்கோ, அவன் நம்ம கிட்ட பேச மாட்டான். பின்னாடி போயிட்டு மத்தவங்க எல்லார்கிட்டையும் அப்படியே தூவி விட்டுருவான், எல்லாத்தையும் தூவுற மாதிரி மொத்தத்தையும் தூவி விட்டுருவான். அது நம்பர் ஒன் கேட்டகரி, அது அவனுடைய கேம் பிளே. ரெண்டாவது கேட்டகரி இருப்பான், பின்னாடி எல்லாத்தையும் நம்மளை பத்தி இப்படி பேசிட்டு முன்னாடி வந்து மச்சான் சூப்பர் மச்சான் அந்த மாதிரி ஆள் இல்லைன்ற மாதிரி பின்னாடி தப்பா பேசிட்டு முன்னாடி வந்து புகழ்றது ரொம்ப ரொம்ப ஒஸ்ட் கேம் பிளே அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இந்த வீட்டுல பல பேர் அப்படிதான் இருக்காங்க. பின்னாடி மட்டுமே பேசிக்கிட்டு பல பேர் இருக்காங்க, முன்னாடி வந்து பேசுறதுக்கான தைரியம் இல்லாத பல பேர் இருக்காங்க. அதுல மொதல் பாயிண்ட் அக்ரி, ரெண்டாவது பாயிண்ட்டுமே இருக்கு, முன்னாடி ஒரு மாதிரி பின்னாடி ஒரு மாதிரின்றது. ஸோ அந்த பிக் பாஸ்ல நம்ம பார்க்க முடியுது. இப்படி போயிட்டு இருக்க டைம்ல தான் பாத்தீங்கன்னா சடனா வந்து ஒரு டிஸ்கஷன் நடக்குது. நான் வந்து கேப்டன்சில என்ன பண்ணணும், கேப்டன்சி நான் மற்றவங்களோட ஒப்பீனியனை கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சல, அதை அழகா சௌந்தர்யா ஒரு கேம் பிளேல பயன்படுத்தி செமையா எடுத்துட்டு போயிட்டா, அழகா வந்து நம்ம கிட்ட என்ன சொல்லணும்னு சொல்லிட்டா, அவங்க அவங்கள பத்தி எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டா நல்லா யூஸ் ஆச்சு. அதே மாதிரி எனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிருந்தா நான் யூஸ் பண்ணியிருப்பேன், இதெல்லாம் பண்ணியிருந்தா நல்லா இருந்திருக்கும், கேம் பிளே இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிருக்கும் அப்படின்றதையும் சொல்றாரு. குறிப்பா முத்துக்குமார், எனக்கு சௌந்தர்யா பொறுத்தவரையும் வந்து பாத்தீங்கன்னா நான் கணிக்க முடியாம ஒரே பிளேயரா தவிச்சதுன்னா நான் ரொம்ப பாவம்னு நினைச்சிட்டேன்ப்பா, அப்பாவின்னு நினைச்சிட்டேன் அந்த பொண்ணை. ஆனா அந்த பொண்ணுக்குள்ள இப்படிலாம் இருக்குன்னு எனக்கு இப்பதான் தெரியுது. நானே சாரி கேட்கிற அளவுக்கு போயிட்டேன்ற மாதிரி நேற்று ரோஸ்ட்ல சொன்னாரு. இதுதான். ஏன்னா சௌந்தர்யா பார்த்தா முத்துக்குமார் பயம், சௌந்தர்யா வேதநாயகனா பயம்ன்ற மாதிரி சௌந்தர்யனா பயம் அப்படின்றது தான் முத்துக்குமாரோட பேட்டர்ன். ஓகே, அதை சொல்லிட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா சாட்சினா சொல்றாங்க, அப்படியா சரி சரி, ஆனா அவங்க ஒரு விஷயம் பண்றாங்க தெரியுமா, ஸோ அவங்க எல்லாமே வந்து தனித்தனியாக போய் ரிஜிஸ்டர் பண்ணிடுறாங்க, இதெல்லாம் பண்ணிடுறாங்களா எப்படின்னா ரிஜிஸ்டர் பண்ணி பண்ணிடுறாங்க. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் ரெண்டாவது மூணாவது வாரத்துல இருந்தா சௌந்தர்யக்கான சப்போர்ட் ஏற ஆரம்பிச்சது. ஃபார் எக்ஸாம்பிள் வெளியே வந்து கழுத்து அறுத்துக்கணுமா இதெல்லாம் பண்ணணுமா அப்படின்ற கேட்டகரியில தான் அவங்களுக்கு சப்போர்ட் ஏறி இருக்கு. அதுக்கப்புறம் தான் இந்த கூட்டமே சேர்ந்துருக்கு, அந்த அளவுக்கு போயிருக்காங்க அப்படின்றது பார்க்க முடியுது. இதுல வீக்கெண்ட்ல கிளாப்ஸ் வந்தோன்னா அவங்க தலைக்கு ஏறி ஆடிட்டு இருக்காங்க.
இப்ப பாத்தியா ரெண்டு வாரமா பாத்தியா கிளாப்ஸ் கம்மியாயிருச்சு. ஃபர்ஸ்ட் நூறு சதவீதம்னா இப்ப ஐம்பது சதவீதம் தான் இருக்கு. அந்த அளவுக்கு கிளாப்ஸ் கம்மியாயிருச்சு, இதுவாயிருச்சுன்ற மாதிரி ஒரு பக்கம். ஸோ சாச்சனா மனதில் இருந்த மொத்த வன்மத்தையும் கொட்டி கொண்டு இருக்கிறார்கள் அப்படின்றதான். ஏன்னா ஃபைனலிஸ்ட் சௌந்தர்யான்னு சொன்னோன்னா அவங்களால அக்செப்ட் பண்ணி ஏத்துக்க முடியல. நான் இல்லாம எப்படி சௌந்தர்யா போகலாம், என் கூட இருந்தா எப்படி சௌந்தர்யா போவதாங்க அப்படின்ற மாதிரி அங்க சொல்லிட்டு இருக்காங்க. சரி சௌந்தர்யா தான் முடிச்சிங்க அப்படின்னு பார்த்தா சௌந்தர்யா பத்தி இதெல்லாம் பேசுறாங்க. ஒரு பக்கம் இதெல்லாம் நடக்குது. அதுலயும் அந்த குறிப்பா அந்த சேஞ்ச் ஓவர் இருக்குல்ல, சௌந்தர்யாவோட சேஞ்ச் ஓவர் எப்படி இப்படி நடக்கணும், அதே முத்துக்குமார் தான் சொன்னாரு. ஸோ தப்புன்னு சொன்னா அதை திருத்திக்கிட்டு மூவ் ஆன் ஆகணும், அடுத்த கட்டத்துக்கு போகணும். அப்போ உங்களுக்கு ஒரு தப்புன்னு தெரிஞ்சா அதை நாங்க தப்பை திருத்திக்கிட்டு மூவ் ஆனாதான் கரெக்டு. இதே மாதிரி அவங்களுக்கு ஒரு தப்புன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அதை தப்பை திருத்திட்டு மூவ் ஆனானா தப்பா? புரியல எனக்கு. அவர் தானேங்க சொல்றாரு நான் தப்பு பண்ணேன், அது வீக்கெண்ட்ல ரோஸ்ட் கட்சி நான் திருத்திக்கிட்டு போறேன்றாரு. அதே சௌந்தர்யா பண்ணா எப்படி தப்பாகும் அப்படின்றதான் என்னோட கேள்வி. இது ஒரு பக்கம் நடக்குதா. அடுத்து என்ன பண்றாங்க, டேரக்டா வந்து இவங்களை பத்தி ஜாக்லினோட டாபிக் வருது. ஜாக்லினே நான் இப்பதான் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. என்னன்னா பாபநாசம் படத்துல வர மாதிரி ஜாக்லின் வந்து ஒரு விஷயம் நடந்திருக்காது, அது நடந்த மாதிரியே எல்லாத்தையும் பேசிட்டு இருப்பாங்க, இதெல்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க, அதெல்லாம் நான் இப்ப தெரிஞ்சுக்கிறேன், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இது பண்றான்னு எனக்கு இப்ப ரீசெண்டா தான் புரியுது. அது குறிப்பா நேற்று தர்ஷிகா ஒரு கேள்வி கேட்டிருப்பாங்களே, நீயும் ஜாக்கும் வந்து ஒரு விதமான கேம் பிளே பண்றீங்க, ஒரு விதமான சேர்ந்து பண்றீங்களா அப்படின்னும் போது அது எனக்கு அப்ப தெரியல. பட் அதை உன்னிப்பா கவனிக்கும் போது நான் ஜாக்லின்னு சொன்னேன், ஜாக் என்ன சொன்னா இந்த மாதிரி தான் நடந்துட்டு இருக்கு. அப்போ உன்னிப்பா கவனிக்கும் போது இதுவும் ஒரு ரீதியில நம்ம இதுவா இருக்குமோ அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. ஆனா ஜாக்லினும் பல இடத்துல போயிட்டு அதை ரிஜிஸ்டர் பண்றா, பிராண்ட் பண்ண இது பண்றா அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. இதுக்கப்புறம் நான் ஜாக்லின் கிட்ட ஒதுங்கி இருக்கேன். ஃபர்ஸ்ட்லாம் ஜாக் வந்து டேரக்டா அட்டாக் பண்றப்பா, இப்ப எல்லாமே ஃபன்னா பேசி சிரிக்கிற மாதிரி சில விஷயங்கள் பண்றா, அவகிட்டயும் நம்ம உஷாரா இருக்கணும், தெளிவா இருக்கணும்ன்ற மாதிரி பேசுறாங்க. உடனே சாச்சனா ஆமாண்ணா ஆமாண்ணா கரெக்ட் தான் கரெக்ட் தான், நானும் பார்த்துட்டு இருக்கேன். சாச்சனா நிறைய இடத்துல நம்ம ஒரு விஷயத்த பிராண்ட் பண்றாங்க, நம்மள இப்படி முத்துரை குத்திக்கிட்டே இருக்காங்க, இதெல்லாம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க அப்படின்ற மாதிரி சாச்சனா அந்த வன்மத்தை. ஏன்னா சாப்பாடு மேட்டர்ல கேட்டாங்களா நேற்று, அந்த சாப்பாடுல உங்களை ரிஜிஸ்டர் பண்றாங்கன்னு சொல்லிட்டே இருக்காங்க. ஏமா நீ பண்ணதாமா அது அவங்க ரிஜிஸ்டர் பண்ணல, பண்ணது நீ பண்ணி நீயே முரண்பாடு பண்ணி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு அப்படின்றத நீ தான் காமிச்சுக்கிட்ட, இதுல அடுத்தவங்க மேல தூக்கி பிளேம போடுற அப்படின்றதான் எனக்கு தோணுது. இப்ப நீங்க என்ன பண்றீங்க, இப்ப நீங்க ஒரு ஒட்டுமொத்த குழுவா உட்காந்துட்டு நீங்க பேசிட்டு இருக்கீங்களே, அது ரிஜிஸ்டர் இல்லையா? அது ரிஜிஸ்டர் பண்ணல. இப்போ மத்தவங்க பண்ணா ரிஜிஸ்டர், அந்த இடத்துல கூட்டமா உட்காந்து நீங்க பேசினா அது ரிஜிஸ்டர் கிடையாது, அப்படிதானே? பாத்துங்க மக்களே. அது என்னன்னா அந்த வீட்டுல யார் எங்க போய் பேசினாலும் ரிஜிஸ்டர் தான். ஓகே, யார் இன்னொருத்தர்கிட்ட கான்வர்சேஷன் போனாவே அது பதிவாகிறதுன்றது தெரியதான் வரும். ஓகே, தெரிஞ்சுதான் பண்றாங்க, தெரியாமலாம் இல்ல. அதை ஒரு இதுவா வைக்கிறாங்க. ஆனா சுத்த குறிப்பா சாச்சனாக்கு வந்து அவங்களால அக்செப்ட் பண்ண முடியல அந்த இண்டிவிஜுவல் பிளே. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஃபைனலிஸ்ட் தகுதியான ரெண்டு கேர்ள்ஸ் யாருன்னா சௌந்தர்யா மற்றும் ஜாக்லின் அப்படின்றத. ஸோ அவங்களால ஏற்றுக்கவே முடியல, மைண்ட்ல ஓடிக்கிட்டே இருக்கு அப்படின்றது தான். இன்னொரு பக்கம் நீங்க ஃபீல் பண்ணாதீங்க சாச்சனா, விஜய் சேதுபதி சார் இருக்கிற வரையும் நீங்க எவ்வளோ ஃபைனலிஸ்ட் ஆயிருவீங்க. அப்பா கூட்டின்னு போயிடுவாரு. Don't worry don't worry. Okay, அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். பாய் மக்களே.